இப்போ லைவ்ல ஃபேட்மேன் ரவீந்தர் சார் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. ஃபுல்லாகவே எந்த நேரமுமே அவர் மட்டுமே தான் பேசிகிட்டு இருக்காரு. நான் கூட என்னடா லைவ் வந்து இதாகலையா, சரியாக இப்போ லோட் ஆகலையா அப்படின்னு பார்க்குறேன். பார்த்தா அவர் தான் காலையிலேயே அவர் தான், மத் மத்தியானமும் அவர் தான், சாயங்காலமும் அவர் தான், ஃபுல்லாக அவர் தான் பேசிகிட்டே இருக்காரு. அவர் வந்து ஜாக்லின் சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஜெஃப்ரி பற்றி அர்ணவ் பாஸ் பண்ண கமெண்ட் வந்து மக்கள் மனசில் உள்ளது தான் அவர் வந்து ஓப்பனாக சொன்னார், அது எல்லாமே மக்கள் மனசில் உள்ள கமெண்ட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சே அவர் தம்பி மாதிரி பார்த்தோம், எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சௌந்தர்யா எல்லாருமே ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. எப்பயுமே அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஜெஃப்ரி ரொம்ப பிடிக்கும், பெட்டுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை பற்றி அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து தர்ஷா குப்தா கேட்டுட்ருக்காங்க, சௌந்தர்யா வந்து உண்மையிலே குழந்த மாதிரி தானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. உடனே குழந்தையா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவர் ஃபேட்மேன் ரவீந்தர் சார் பெரிய டான், சும்மா நீ வேற இந்நேரம் கல்யாணம் ஆயிருந்தால் மூணு குழந்தைக்கு அம்மா ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சௌந்தர்யா கதை அது கண்டிப்பாக அது பிடிக்கலை, எந்த பொண்ணுக்கு பிடிக்கும் இந்நேரம் கல்யாணம் ஆயிருந்தால் மூணு குழந்தைக்கு அம்மா இருப்பாங்கன்னு சொன்னால் எந்த பொண்ணுங்களுமே விரும்ப மாட்டாங்க. ஸோ அவர் அப்படி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணிட்டார். வேணும்னு பண்ணல, பட் ஸ்டில் அது வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு கேட்குறதுக்கு அவ்வளோ சரியாக இல்லை. உடனே சௌந்தர்யா வந்துட்டு என்ன அப்படின்னு மாதிரி பார்த்தாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, ஜஸ்ட் ஏஜை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலையிலேயே ஏஜ் பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போவே சௌந்தர்யா சொல்லுவாங்க, நான் நெக்ஸ்ட் இயர் தான் தே தேர்ட்டியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ ரவீந்தர் பாஸ் பண்ண கமெண்ட் வந்து ஓகேவா இல்லை அது கண்டிப்பாக லேடிஸால் கேட்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களான்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.